அல்லாஹுவை நோக்கி புறப்பட்டவர்களாக, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றவர்களாக இருந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் எல்லாம் தன்னுடைய நேரங்களை இது போன்று மார்க்கத்தை படிப்பதற்கு, அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு ஓடி போயிருக்கிறார். திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் பக்கம் ஓடச் சொல்லுகிறது, மன்னிப்பின் பக்கம் ஓடச் சொல்லுகிறது, சொர்க்கத்தின் பக்கம் ஓடச் சொல்லுகிறது. ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான மார்க்கம் சொல்லும் நன்மையான காரியங்கள்ல முதல்ல போய் நெல்லு. செல்போன் வாங்குறதுல போய் முதல்ல நிக்காத. இபாதத்துகள்ல அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதில் நீ ஃபர்ஸ்ட்ல போய் நெல்லு. மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை புரிவதில் தெரிந்து கொள்வதில் நீ முதலாளாக நெல்லு. இப்படித்தான் இஸ்லாம் வழிகாட்டுதே தவிர வீண் பெருமைகள் இதன் மூலமாக தான் பெரிய ஆளாகிவிட்டோம் என்பதை பகட்டை காட்டுவதற்கு அது போன்ற காரியங்களுக்கு முந்தி போவதை சொல்லவில்லை. இதெல்லாம் வெறும் ஏமாற்று உலகம் என்பதை நீங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்கத்தில் கிடைக்கும் இன்பங்களை பற்றியும் நிறைய அழகாக சொல்லி இருக்கிறார். நபிமொழிகள் சொல்லப்படும் புகாரியில் நீங்கள் பார்க்கலாம், மௌலிய சௌத்துன் ஃபில் ஜன்னா ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சொர்க்கத்தில் ஒரு சாட்டை இடம் கிடைப்பது உலகம் உலகத்தில் இருப்பதை விட சிறந்தது. உலகத்தையே உங்களுக்கு எழுதி வைத்து உலகத்தினுடைய பொருள்கள் அனைத்தும் உங்களுக்கு கொடுத்தாலும் ஒரு கை நீளம் ஒரு சாட்டை அளவுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் இடம்தான் பெரிதாக இருக்கும், அதனுடைய இன்பம் தான் பெரிதுன்னு சொன்னார்.